தமிழ்நாடு காவல்துறையை முதல்ல எல்லாம் ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையா வச்சு பேசுவாங்க. அவ்வளவு சிறப்பாக செயல்பட்டுட்டு வந்த தமிழ்நாடு காவல்துறை இப்பெல்லாம் சீர்கெட்ட ஒரு காவல்துறைனா அது தமிழ்நாடு காவல்துறை தான் அப்படிங்கிற அளவுக்கு மாறிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக சமூக ஆர்வலர்கள் வெட்டி கொலை செய்யப்படுறாங்க, லாரி ஏத்தி கொலை செய்யப்படுறாங்க. சென்ற மாதம் புதுக்கோட்டை மாவட்டத்துல ஜெகபர் அலிங்கிறவரு அங்க நடைபெற்று வரும் கனிம வள கொலைக்கு எதிராக தொடர்ச்சியாக அவர் போராடி இருக்கிறாரு. அவர் வந்து கிராம நிர்வாக அதிகாரியை சந்திச்சு, அதுக்கப்புறம் தாசில்தார், அப்புறம் வட்டாட்சியர் வரைக்கும் எல்லாத்துக்கும் மனு கொடுத்து கூட அவரை திரும்பி பார்க்கல. ஒரு கட்டத்துல அவர் வந்து என்னோட உயிருக்கு ஆபத்து இருக்குதுன்னு காணொலி போட்டிருக்காரு. அதையும் காவல்துறை ரொம்ப சாதாரணமாக கடந்து போயிட்டாங்க. அதனால அவரை அந்த டிப்பர் லாரியை வச்சு அடிச்சு கொன்னுட்டாங்க. அதை வெறும் தற்கொலை வழக்காக தான் மாத்த பார்த்தாங்க. ஆனா அவங்க மனைவி கிட்ட அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, என்னைய லாரி வச்சு அடிச்சு கொன்றுவேன்னு சொல்லியிருக்காங்க, அப்படி ஏதாவது நடந்தா நீ வந்து இந்த தகவலை காவல்துறைக்கு கொடுன்னு சொல்லி அவங்க போய் சொன்னதுக்கு அப்புறம் தான் இதை ஒரு கொலை வழக்காகவே காவல்துறை எடுக்கிறாங்க. அப்போ அந்த கனிம வள கொள்ளையர்களுக்கும் காவலர்களுக்குமான தொடர்பு என்ன அப்படிங்கறத ஒரு கேள்வியா மக்கள் மத்தியில எழுது இல்லைங்களா? அதன் பிறகு தொடர்ச்சியா மயிலாடுதுறையில ரெண்டு கல்லூரி பயிலும் மாணவர்கள் கள்ளச்சாராயம் விற்றவர்களை எதிர்த்து தொடர்ச்சியா போராடிட்டு வந்தவங்கள அந்த கும்பல் சாலையிலேயே இந்த படிக்கிற பல் பசங்களை வெட்டி சாச்சாங்க. அப்போ அந்த வழக்குலையும் பின்புலத்தில் காவல்துறை குற்றவாளிகளுக்கு சாதகமாக செயல்பட்டதோ அப்படிங்கிற கேள்வி நம்மளுக்கு வருது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பாசறை பொறுப்பாளர் வாசுதேவநல்லூர் தொகுதியை சார்ந்த சுடர் மணிகண்டங்கிற தம்பி சிவகிரி பகுதியில இயங்கி வரும் அனுமதியற்ற நூத்தி இருபதுக்கு மேற்பட்ட செங்கல் சூளைக்கு எதிராகவும் அங்கே நடக்கக்கூடிய மணல் கொள்ளைக்கு எதிராகவும் தொடர்ச்சியாக போராடி வந்திருக்கிறாரு, சட்ட போராட்டம் நடத்தி வந்திருக்காரு. ஆனால் ஒவ்வொரு முறையும் இவர் மேலேயே பொய் வழக்கை போட்டு காவல்துறை அந்த கனிம வள மணல் கொள்ளையர்கள் மீ ஆதரவா செயல்பட்டு வந்திருக்கிறாங்க. நேற்று திருநெல்வேலியில ஜாகிர் ஹுசேன்கிறவர், அவர் வந்து முன்னாள் காவல் துணை ஆய்வாளராக இருந்திருக்கிறார். அவரு வந்து இந்த ஆக்கிரமிப்பு, நில ஆக்கிரமிப்பு விஷயத்துல ஒரு காணொலி போட்டிருக்காரு. அதுல வந்து இந்த மாதிரி எனக்கு இவர் மூ அவர் வந்து பேரே சொல்றாரு, இன்னார் மூலமாக எனக்கு வந்து கொலை மிரட்டல் வருது, அவங்க நிச்சயமா என்னை கொன்றுவாங்க, கொல்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் நல்லது செய்யணும் அப்படிங்கிற காணொலியை போட்டிருக்கு. அதையும் மிக அலட்சியமாக இந்த காவல்துறை கடந்து போயிருக்கிறாங்க. இந்த காவல்துறையை கையில் வைத்திருக்கும், தன்னை எல்லாரும் அப்பான்னு அழைக்கணும்னு சொன்ன மு க ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். ஒரு தந்தை இப்படித்தான் தங்களோட பிள்ளைங்களை கொலைக்கும் கொள்ளைக்கும் கனிம வள கும்பல்களால் வெட்டி சாய்ப்பதற்கும் அனுமதி கொடுப்பாங்களா? அனுமதிச்சுட்டு இருப்பாங்களா ஒரு தந்தையாக? நீங்க இன்னைக்கு சட்டமன்றத்துல சொல்றீங்க அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும், இந்த அரசை யாரையும் பாரபட்சமின்றி நடத்தும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா தொடர்ச்சியாக காவல்துறை கொள்ளையர்களுடன் மணல் கடத்தல்காரர்களுடன் கைகோர்ப்பது ஏன்? இது தொடர்ச்சியா நடக்குது. அதுல ஏன் நீங்க இன்னைக்கு நான் வந்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்றேன், நீங்க இவ்வளவு நாட்கள் ஏன் நடவடிக்கை எடுக்கல? இந்த அரசு மக்களுக்காக செயல்படுதா, இல்ல கனிம வள கொள்ளையர்களுக்காகவும் கள்ளச்சாராயம் காய்ச்சறவர்களுக்காகவும் பாலியல் வன்கொடுமை செய்யறவர்களுக்காகவும் ஆதரவாக பின்புலத்தில் செயல்படுதா?